காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று முப்பது. மனம் ஆத்மாவிடம் வசப்படுவது எப்படி? ஆத்மா மனசுக்கு அப்பாற்பட்டது, மனசோடு சம்பந்தப்படாமல் வெறுமே தானாக இருந்து கொண்டிருப்பது என்று சொல்லிவிட்டு மனசை இழுத்து அடக்கி ஆத்மாவிடம் வசப்படுத்து என்றும் சொன்னால் என்ன அர்த்தம்? மனோதீதமான காரியம் செய்யாததான ஆத்மா மனசை எப்படி தன்வசத்தில் வைத்து கொள்ளும்? சரி, மனசுக்கு ஆத்மா அப்பாற்பட்டதுதான், அதற்கு காரியமும் இல்லைதான். ஆனாலும் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாத மாயையால் இதே ஆத்மாதான் மனசுக்கும் ஆதாரமாய் நிற்கிறது. அது இல்லாவிட்டால் மனசால் ஒரு காரியமும் பண்ண முடியாது என்றும் பார்த்தோம் அல்லவா? இப்படி மாயையால் ஆத்மாதான் மனஸ் என்று ஒன்றை அவிழ்த்துவிட்டு அது வெளியிலே ஓடிக்கொண்டிருப்பதற்கும் சக்தி தருகிறது என்றால் அவிழ்த்து விட்டதை தனக்குள்ளேயே எப்படியோ இழுத்து கரைத்து கொண்டு விடும் என்பதையும் ஏற்க வேண்டியதுதானே. மாயை என்பது என்ன? அதுதான் ஈஸ்வர சக்தி. அம்பாள் என்று அதைத்தான் சொல்வது. உயிரும் அறிவும் உணர்வுமாக உள்ள ஆத்ம சைத்தன்யத்தை மாயைதான் சூரிய வெளிச்சத்தை ஒரு கண்ணாடி பிரதிபிம்பிக்கிறது போல இந்த சின்ன பிரதிபலிப்பின் பிரகாசத்திலே ஜீவனின் அந்தகரணம் உயிர், உணர்ச்சி, அறிவு எல்லாவற்றையும் பெரும்படியாக செய்வது. அல்லது இன்னொரு தினுசாகவும் சொல்வார்கள், எங்கேயும் நிறைந்திருக்கும்படியான ஆகாசத்தில், அதாவது ஸ்பேஸ், ஒரு குடம் இருக்கிறதென்றால் அந்த குடத்துக்குள்ளேயும் அந்த வெட்டவெளி இருக்கத்தான் இருக்கிறது. எங்கும் பரவியுள்ளதை மகா ஆகாசம் என்றும் குடத்துக்குள் இருப்பதை கட ஆகாசம் என்றும் சொல்வார்கள். இம்மாதிரியே மகா ஆகாசம் போல் உள்ள அகண்ட ஆத்ம சைத்தன்யத்தை மாயை என்பது கட ஆகாசம் போல கண்டமாக்கி ஜீவ சைத்தன்யமாக பண்ணுகிறது. இப்படி பண்ணும் மாயாசக்தி இதை நீக்கவும் கூடும் தானே. தான் குறுக்கே வந்து பிரதிபலிக்காமல் விலகி ஜீவன் அப்படியே ஆத்ம சைத்தன்ய ஜோதிஷாக இருக்கும்படி அது விடக்கூடும் தானே. கட ரூபத்துக்குள்ளே அகண்டத்தை கண்டமாக்கிய அது அந்த ரூபத்தை அவிழ்த்து ஜீவனை ஆத்ம ஆகாசமாகவே ஆக்கவும் கூடும் தானே. மனசை அடக்கி ஆத்மா கிட்டே வசப்படுத்து என்றவுடன் ஆத்மாவிலே மனஸ் எப்படி சம்பந்தப்படும் என்று கேட்கிறவர்கள் இன்னொன்றும் யோசித்து பார்க்கணும். மனசை அடக்கு, மனசை இழு என்றெல்லாம் சொல்வது மட்டும் எப்படி சாத்தியம் என்று யோசித்து பார்க்கணும். அஞ்ஞான தசையில் உள்ள ஜீவனுக்குத்தான் இந்த உபதேசமெல்லாம். ஞானமடைந்து விட்டவனுக்கு உபதேசம் எதற்கு? அஞ்ஞான தசையில் உள்ள ஜீவத்தன்மைக்கே மனஸ்தான் காரணம். மனசுக்கு மேற்பட்டதாக அஞ்ஞான ஜீவனிடம் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மனசை இழு, அடக்கு என்றால் எதை கொண்டு ஜீவன் இதை பண்ண முடியும்? அவனிடம் உள்ள சர்வமுமே மனஸ்தான் என்றிருக்க அதை வேறு எதனால் அவன் உள்ளே இழுக்கவோ அடக்கவோ முடியும்? மனஸ்தான் அவனுக்காக எல்லாம் பண்ணுவதும் அவனையே ஆட்டி படைத்து எல்லாம் செய்ய பண்ணுவதும். அப்படி இருக்க அதை அடக்குவது இழுப்பது என்பதாக என்னென்னவோ பண்ணுவது என்றால் எப்படி? எது பண்ணும்? மனசே தன்னை இழுத்து கொள்ளுமா? அடக்கி கொள்ளுமா? அடங்காமல் ஓடுவதுதானே அதன் இயற்கையே.